அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். உங்கள் ஊர்லெல்லாம் மழை இருக்கா சொல்லுங்கள். எங்கள் ஊர்லெல்லாம் நல்லா மழை, புயல், எல்லா இடமும் மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். மழை, குளிர், பனி. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கோவக்காய் பொரியல் பண்ண போகிறோம். எப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூனு வேர்க்கடலை, ரெண்டையும் வறுக்க போகிறோம். திடீர்னு கரண்ட்டு போயிட்டு வறுத்துட்டு இருக்கோம். பார்ப்போம் கரண்ட்டு வந்துடும்னு. ஒரே காற்றடிக்குது, புயல் காற்று. இப்போ வந்து கருவேப்பிலையும் போட்டு மூணையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். வாசனை வர வர. பாருங்க, கரண்ட்டு வந்துருச்சு. போன உடனே வந்துருச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதை நம்ம நல்லா வறுத்துட்டோம், வாசனை வருது. இதை ஆற வச்சிடலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சுப்பா. நம்ம எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடுங்க. கடுகு, ஜீரகம், உளுந்த பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்க. அரை ஸ்பூன் கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, ஜீரகம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீட்ட நீட்டமாக வெட்டி வச்சுருக்கேன், அதை நம்ம போட்டுடலாம். வெங்காயம் அரைவாசி கண்ணாடி மாதிரி வெந்துருச்சு. இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கறி மசாலா. நம்ம வீட்டில் ரெடி பண்ணது மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கறி மசாலா. இந்த மசாலாலாம் வந்து நம்ம வந்து சேல் பண்ணுறோம். யாருக்கா வேணும்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். இது நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா கோவக்காய் நீட்ட நீட்டமாக வெட்டி வச்சுருக்கோம். வெட்டி கழுவி வச்சுப்போம். இப்போ பாருங்க, இதே மாதிரி வெட்டி வச்சுருக்கோம். இதை நம்ம கிளறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அரை ஸ்பூனு உப்பு போட்டிருக்கேன். இந்த பிளாஸ்டிக் கரண்டி போடுங்க உப்பில், சில்வர் கரண்டி போடாதீங்க, போட்டால் துரு பிடிக்கும். இப்போ எல்லாமே நல்லா வதக்கலாம். மூடி மூடி எடுத்துடலாம். வச்சு வதக்கி நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. கோவக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகருக்கு நல்லது, பிபிக்கு நல்லது, கொலஸ்ட்ராலுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. பச்சையாகவே சாப்பிட்லாங்க. பிபி உள்ளவங்க வந்து இதை பச்சையாகவே சாப்பிட்டுக்கலாங்க. டெய்லி ஒரு நான் காலையில் ஒரு 4 கோவக்காய் தின்னிங்கன்னா பிபி நார்மலுக்கு வந்துடும். இப்போ ரொம்பவும் வேகக்கூடாது, அரை வேக்காடில் இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, கருவேப்பிலை எல்லாம் நம்ம பொடிச்செல்லாம் இதை நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கலாம். அந்த தண்ணி ஈரம் இருக்குல்ல, அது போன பிறகு நம்ம இறக்கிடலாம். அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிடலாம். உப்பு காரம்லாம் இருக்கான்னு பார்த்துருவோம். இருக்குப்பா. கோவக்காய் பொரியல் ரெடி ஆச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்க, கோவக்காய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம எடுத்துட்டு ஒரு தக்காளி ரசம் வைக்க போகிறோம். நடக்கதான் சொல்லிடுறேன். ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். ரசம் வைக்க போகிறோம், தக்காளி ரசம். நம்ம வீட்டில் பொடி பண்ண ரசம். எண்ணெய் காஞ்சிருச்சுப்பா. கடுகு போடலாம், 2 ஜீரகம், 2 வெந்தயம், ஒரு சிட்டிக்கை தான் எல்லாம் போடுறேன். ஒரு காஞ்ச மிளகா, 3 பல் பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், 2 தக்காளியை அவிச்சு கையை வச்சு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றி வச்சிடலாம். புளி போடல, தக்காளி ரசம். தேவையான அளவு உப்பு போடலாம். இந்த தக்காளியை வந்து நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கு தக்காளி புளியும் ஊற்றணுன்னா அந்த தக்காளி கூடயே கொஞ்சம் புளியும் போட்டு நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா புளி போட்டால் ரசத்தில் ஒத்துக்காது. அதனால் நான் தக்காளி ரசம் வைக்கிறேன். கரண்ட்டு போயிட்டு அதனால தான் வீடியோ கொஞ்சம் டல்லாக இருக்குது. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம என்ன செய்யணும், நல்லா கொதித்து புளி வந்து தக்காளியும் புளியும் வந்து பச்சை வாடை போயிடும். நான் வெறும் தக்காளி போட்டிருக்கேன், நீங்கள் புளி வேணால் புளியும் கூட சேர்த்து கரைச்சி ஊற்றிக்கிடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது வந்து 3 பேருக்கு நம்ம இந்த ரசப்பொடி வச்சுருக்கோம். ஆனால் நம்ம வீட்டில் தயாரித்த ரசப்பொடி. இதுக்கு நம்ம 1 ஸ்பூன் போட போகிறோம். இது நல்லா காரசாரமாக இருக்கும். மஞ்சத்தூள் எல்லாமே அதிலே சேர்ந்துருக்கு. ரசம் எதுக்கு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினோன்னா தக்காளி வந்து நல்லா கொதிச்சிருக்கா. நம்ம அந்த பொடியை போட்டோன்னா உடனே என்ன ஆயிரும்னா அந்த பொடி வந்து கடுத்துரும். உப்பு போட்டுட்டோம். தக்காளி எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகா, பூண்டு, 2 ஜீரகம், வெந்தயம், பெருங்காயம் போட்டு தாளிச்சிட்டு, நீங்கள் தக்காளி வேணால் வெட்டி போட்டு வதக்கிக்கலாம், இல்லாட்டா கரைச்சி ஊற்றிக்கலாம். கையை வச்சு நல்லா பிசைஞ்சு, நான் அவிச்சு நல்லா பிசைஞ்சு ஊற்றிட்டேன். தோல் எடுத்துட்டு அப்புறம் கொஞ்சம் புளி கூட நீங்கள் வேணால் கூட போட்டு கரைச்சிக்கலாம். நான் புளி போடல. இப்போ வந்து பொடி போட்டு நல்லா கரைச்சிட்டோம் பாருங்கள். இப்படி நல்லா கரைச்சி விட்டுட்டிங்கன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற ரசப்பொடினாலும் சரி, வீட்டில் ஹோம் மேடு வாங்குகிற ரசப்பொடினாலும் நீங்கள் இப்படி தான் செய்யணும். செய்தால் எல்லாம் மசாலா எல்லாமே நல்லா ஒட்டி சூப்பராக இருக்கும். இந்த ரசப்பொடி கூட நம்ம வீட்டில் இருக்குது. யாருக்காவது வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, நான் அனுப்பி கொடுக்குறேன் கொரியரில். இப்போ உப்பு காரம் எல்லாம் இருக்கான்னு பார்த்துடலாம். காரம்லாம் இருக்குங்க, உப்பு மட்டும் பத்தாது, போட்டுடலாம். உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டால் தான் நமக்கு அந்த டேஸ்ட்டே தெரியும்ப்பா. நான் வந்து டாட்டா உப்பு வாங்குறேன்னா நல்லா சுருக்குன்னு இருக்குது. கரெக்டான அளவு போட்டால் தூக்கலாக தெரியுது. அதனால கம்மியாக போட்டுட்டு பத்தாட்டா நம்ம ரெண்டாவது போட்டுப்போம். உப்பு காரமாக அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கிடுங்க. சின்ன பசங்க இருக்க வீட்டில் காரம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மழைக்கு வந்து நீங்கள் அடிக்கடி ரசம் வச்சிங்கன்னா.